லக்கணத்திலே சூரியன் இருக்கார். ஒரு மனிதனுக்கு வந்து லக்கணத்தில் சூரியன் இருந்தான்னா தலை, லக்கணங்கிறது வந்து தலை, சூரியங்கிறது வந்து ஒரு நெருப்பு கிரகம், உஷ்ணம், ஹீட்டு, ஆனஸ்ட் அதிகாரமான கிரகம் வந்து சூரிய பகவான். அப்போ அந்த சூரிய பகவான் லக்கணம், லக்கணங்கிறது தலை, மூளை. அதில் உட்காரும்போது பார்த்திங்கன்னா மைண்டு வந்து ரொம்ப எட்டு எட்டு கௌரவமாகவே இருப்பார் இந்த சாதகர். யாருக்கும் தலை வணங்க மாட்டார். மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பார். இந்த தோரணையிலேயே இருப்பார். அதனால நிறைய இழப்பு சந்திப்பார். இப்போ 9 நவக்கிரகம் நல்ல கிரகம் கிடையாது, 9 நவக்கிரகம் கெட்ட கிரகம் கிடையாது. அவங்கவுங்க சாதகத்தில் லக்கணத்துக்கு எத்தாம் இடம் எத்தனாம் வீட்டு அதிபதிக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு பலன் வரும். போன ஜென்மத்தில் என்ன பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன். லக்கணத்திலே வந்து சந்திரன் இருக்காங்க. சந்திரனா மனோகாரகன். தேய்பிறையில் பிறந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்க, வளரப்பிறையில் பிறந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்க, மாற்றமாக பேசுவாங்க, உலண்டுக்குவாங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை பண்ணலாமா, கற்பனையிலேயே வந்து நிறைய தோக்கக்கூடிய சூழ்நிலையிலே வந்துடும் அந்த சாதகர். லக்கணத்திலே செவ்வாய் இருக்கிறாங்க. இப்போ லக்கணத்தில் செவ்வாய் இருக்காங்க, 2ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருந்தால் அரசு சம்மந்தப்பட்டதில் அவங்க மூவ்மெண்ட் பண்ணலாம், சப்போர்ட் நான் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ +2 முடிச்சுக்கிறாங்க, நல்ல மார்க் இருக்குது, 10th நல்ல மார்க்குனா நல்ல கோர்ஸ் எடுக்கலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வகையில் கோர்ஸ் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். செவ்வாய் சூரியன் சேர்க்கை, செவ்வாய் சூரியன் நட்சத்திரத்தில், சூரியன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தால் கவர்மெண்ட் அதிகாரி, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்கும் இந்த சாதகருக்கு. அப்போ அதாவது சந்திரன் இருக்கும்போது எப்படி, அப்போ செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் அவரும் கொஞ்சம் கோபக்காரர். அந்த அந்த லக்கணத்துக்கு செவ்வாய் எத்தனை குடைவன் ஏன்னா மேசமும் செவ்வாய் வீடு, விருச்சிகமும் செவ்வாய் வீடு. இதை வந்து லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் பார்த்தா நம்ம அதில் தெளிவான பதில் சொல்லணும். புதன் இருக்காருன்னு வச்சுங்க, நகைச்சுவை, டேலண்ட்டு, திறமை, ஆடிட்டர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ குரு இருக்காருன்னு வச்சுங்க, சுக்கிரன் இருக்கார், சாரி சுக்கிரன் இருக்குன்னா நகை நட்டு, ஆண் நகை நட்டு சம்மந்தப்பட்ட வகையில் அவருக்கு நல்ல ஒரு மோகம் அதில் இருக்கும், வலிமையான மோகம் அதில் இருக்குது. குரு இருக்காருன்னு வச்சுக்க, குரு லக்கணத்திலே இருந்தால் பணத்து மேலே நல்ல மோகம், பணம் சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும், நாமளே சம்பாரித்து ஒரு படிக்கிற வயசுலேயே பாருங்கள் என்ன அப்படி நிறைய வரும், படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், மொபைல் வாங்கணும், நம்ம இஷ்டத்துக்கு செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் குரு வந்தால். சனி இருக்கிறத பொறுத்து, சனி லக்கணத்துக்கு எத்தனை கூடியனை பொறுத்து லக்கணத்தில் வரும்போது அவரை அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கும். மந்தகாரகன், சுறுசுறுப்பு சம்மந்தப்பட்டது, கெட்ட எண்ணம், தப்பான எண்ணங்கள், தப்பான வழியில் எல்லாமே அந்த காண்டி அந்தருடைய போக்கை கொடுக்கும் அந்த சனி பகவான். சனி பகவான் கெட்டவன்னு சொல்ல முடியாது. இந்த லக்கணத்துக்கு நல்லவங்களும் இருக்கிறாங்களா, நல்லவங்களாகவும் நல்ல இடமாகவும் சனி வீடு இருந்தால் இவங்களுக்கு நல்லதே நடக்கும்.
தனுசு லக்கணத்துக்கு 2க்கு 3 கூட சனியாக வரான்ல, அவருக்கு நல்லதே நடக்கும். அப்படி ராகு இருக்காருன்னு வச்சுங்க, ராகு லக்கணத்திலே இருந்தால் பிரம்மாண்டத்தை சொல்லுவார். வரக்கூடிய வாடிக்கை வரக்கூடியவங்ககிட்ட சொந்த பந்தம் நண்பர்கள் பங்காளிகிட்ட பிரம்மாண்டமாக பேசுவார். அங்கிட்டு போய் அவங்க சொல்லுவாங்க, இவர் சும்மா வெறும் பேச்சு தாங்க, விஷயத்தில் ஒன்றும் இல்லைம்பாங்க. ஏன்னா லக்கணத்தில் ராகு இருந்து நல்ல நட்சத்திரம் இருக்கணும். அப்படி இருந்தால் பிரம்மாண்டமாக செய்ச்சு பிரம்மாண்டமாக வருவார் ராகு லக்கணத்தில் இருந்தாலும். இப்போ பாவக்கிரகம்னு சொல்லக்கூடாது. 3, 6, 11 பாவக்கிரகம் இருந்தால் நல்லது நல்லது நடக்கும், நல்லா நல்லா வாழ்க்கையை செய்ப்பாங்க. ராகு லக்கணத்தில் இருந்தால் அந்த நட்சத்திரத்தை பொறுத்து அவங்க செய்ப்பாங்க. கேது லக்கணத்தில் இருக்குது, ரொம்ப நாணகாரகர், தெய்வ வழிபாடு, தெய்வத்து மேலே நம்பிக்கை. எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி, 2 விளக்கு போடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, பத்தி அந்த பூஜை பொருட்கள்லாம் தெளிவாக வாங்குவாங்க. பூ பூஜை பொருட்கள் சம்மந்தப்பட்ட தெளிவாக வாங்கி சாமிக்கு அவசியம் பண்ணுவாங்க. லக்கணத்தில் கேது இருக்கிறவங்க ஞானகாரகன், தெய்வத்தை பற்றி நல்லா அறிஞ்சிருப்பாங்க. தெய்வத்து மேலே ஃபுல் நம்பிக்கை வச்சுருப்பாங்க. குலதெய்வம் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்பாங்க. குழந்தைங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் அது சுருக்கத்தான் பார்க்கும். கேது லக்கணத்தில் இருக்கிறது விரக்தியான மனநிலை, விரக்தியான எண்ணெய், வாழ்க்கையே வெறுத்து போய் தான் வந்து நிற்பாங்க. இதுதான் லக்கணத்தில் கேது இருந்தால். மாந்தி இருந்தால் மின்னோர்கள் கனவு வரும். காதாள கருமணி வைக்கிற பெண் தெய்வம் கனவுல வரும். நிறைய பெண் தெய்வங்கள், மின்னோர்கள், பாட்டம் போட்டம் எல்லாமே வரும். மாந்தின்னா இறந்தவங்க, மின்னோர்கள். வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். online astro Palani TV. மற்றவங்களுக்கு என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சாதகம் பார்க்க 9514771074 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு சாதகம் தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.